பெண்களை தாக்கும் புற்றுநோய்களில் 25% புற்றுநோய் மார்பக புற்றுநோயாகும். 8இல் 1 பெண்ணுக்கு மார்பக புற்றுநோயால் பாதிப்பு ஏற்படுகிறது. வழக்கமான சுய பரிசோதனையே ஆரம்பகால கண்டறிதலுக்கு முக்கியமாகும் மற்றும் மார்பக புற்றுநோயால் ஏற்படும் இறப்பு அபாயத்தை 90% குறைக்க உதவும். மார்பக புற்றுநோயை கண்டறிந்து அதை முன்னெச்சரிக்கையாக குணப்படுத்துவது நம் கைகளில்தான் உள்ளது. நீங்களே உங்களின் மார்பக பரிசோதனையாளராக இருக்கலாம். பரிசோதனை 1. கண்ணாடி முன் நின்று உங்களுடைய தோள்பட்டையை நேராக வைத்து இரண்டு கைகளை இடுப்பின் மேற்புறம் வைத்தவாறு நின்று உங்களுடைய மார்பகத்தில் ஏதேனும் உடல் மாற்றங்கள், கட்டிகள் அல்லது வீக்கம், சிவத்தல் அல்லது சொறி மட்டுமல்லாது முலைக்காம்புகளின் வடிவத்தில் ஏதேனும் மாற்றங்கள் உள்ளதா என நன்கு ஆராயவும். ஒவ்வொரு முலைக்காம்பையும் மெதுவாக அழுத்தி பார்த்து ஏதேனும் திரவம் வெளியேறுகிறதா என்று உற்று கவனிக்கவும். பரிசோதனை 2. உங்கள் கைகளை உயர்த்தி மார்பகங்களை ஆராய ஏற்கனவே பரிசோதனை ஒன்றில் செய்ததை மறுபடியும் ஒன்றன் பின் ஒன்றாக செய்யவும். பரிசோதனை 3. இரு கைகளையும் மேல் நோக்கி உயர்த்தி கொண்டு முதலில் வலது கையை எடுத்து இடது மார்பகத்தில் மெதுவாக அழுத்தம் கொடுக்கவும். பின் இடது கையினால் வலது மார்பகத்தில் மெதுவாக அழுத்தம் கொடுக்கவும். ஏதேனும் வலி, வீக்கம், கல் போன்ற உணர்வு இருக்கிறதா என்று பார்க்கவும். அதே போல உங்கள் அக்குள்களையும் பரிசோதிக்கவும். கழுத்து எலும்பில் இருந்து கீழ் நோக்கி மெதுவாக அழுத்தம் கொடுக்கவும். பின் மார்பக காம்பினை சுற்றி வட்டமாக அழுத்தம் கொடுத்து தேய்க்கவும். மார்பகத்தில் மேலிருந்து கீழாக, கீழிருந்து மேலாக அழுத்தம் கொடுக்கவும். இதையே வலது கையை பயன்படுத்தி இடது மார்பகத்தையும் பரிசோதிக்கவும். பரிசோதனை 4. படுத்துக்கொண்டு வலது கை பயன்படுத்தி இடது மார்பினில் மெதுவாக அழுத்தம் கொடுக்கவும். வீக்கம், வலி இருக்கிறதா என சரிபார்க்கவும். பின்பு வலது மார்பினை இதே போல பரிசோதிக்கவும். நீங்கள் இந்த பரிசோதனையை செய்வதற்கு ஏற்ற காலம் மாதவிடாய் முடிந்து ஒரு வாரம் கழித்து அதே தேதியில் ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து பரிசோதிக்கவும். உங்களுக்கு மாதவிடாய் வரவில்லை என்றால் எந்த தேதியிலும் பரிசோதிக்கலாம். ஒரு சுய மார்பக பரிசோதனை என்பது மார்பக புற்றுநோய் ஸ்கிரீனிங் செயல்பாட்டுக்கான ஒரு மாற்று வழிமுறை அல்ல. ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குமானால் அல்லது உதவி தேவைப்படுமானால் உங்கள் மருத்துவரை கலந்தாலோசிக்கவும்.